ஹாய், வீட் பிரெட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மீதி வந்து ஒரு 5 to 6 slices வந்து அப்படியே இருந்தது. இது எப்படியும் இதுக்கப்புறம் யாருமே டச் பண்ணி பார்க்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் இன்னைக்கு வந்து Breadcrumbs தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு தோசை பேனில் வந்து இதை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி டேரெக்டாக பேனில் டோஸ்ட் பண்ணும்போது, அதுவும் மொறு மொறுன்னு டோஸ்ட் பண்ணும்போது சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கரிஞ்ச மாதிரி பிளாக் ஆயிரும். இது இந்த மாதிரி 2 பிரெட் ஸ்லைசஸ் வச்சு ஜஸ்ட் ரப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாலே அந்த தீஞ்ச பகுதி எல்லாமே ரிமூவ் ஆயிரும். இதை வந்து அப்படியே நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்து கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபஸ்ட்டு கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுவாங்க. பட் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தட். இதை வந்து அப்படியே வந்து இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா cutlet, chicken finger, fish finger, potato roll, potato cheese balls இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம அவுட்டர் கோட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.